உங்க மாவட்டத்துல, தாலுகால, கிராமத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. ஆப்புக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணிருக்கோம்.
Tamil Thadam நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு உரையாட நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு Karthigaiselvan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நேற்று சட்டப்பேரவையில ஒரு சட்டம் இயற்ற ஒரு ஆணையமானது போடப்பட்டிருக்கு. அதாவது ஆணவ கொலைக்கு எதிரான தனிச்சட்டம் இயற்ற ஆணையம் வந்து போட்டிருக்காரு திரு Stalin அவர்கள். பாட்ஷா தலைமையில அந்த ஆணையமானது போடப்பட்டிருக்கு, நீதியரசர் பாட்ஷா தலைமை. இப்போ என்னன்னா நாலு வருஷம் கழிச்சு ஆஹ் இவ்வளோ அழுத்தத்துக்கு பிறகு இப்பொழுதுதான் ஆணையத்தையே போடுறாங்க. அந்த ஆணையம் அறிக்கை கொடுத்து இதுக்கப்புறம் வந்து தனி சட்டம் இயற்றப்படணும், ஆணவ கொலைக்கு எதிரான தனி சட்டம். ஸோ எப்படி பாக்குறீங்க இந்த அப்ரோச்சை நீங்க?
ஆணவ படுகொலைன்றது முற்றிலும் அழித்தொழிக்கப்பட வேண்டிய ஒரு செய்தி. இவ்வளவு நாகரிகம் அடைந்த ஒரு சமூகம், ஐம்பதாயிரம் ஆண்டுகள் தொன்மை ஒரு கொண்ட ஒரு சமூகம், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேல இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம வந்து பெரிய நாகரிகமா அன்னைக்கு வாழ்ந்தோம்னு சொல்லி கீழடியிலேருந்து எடுக்கிறோம். ஆனா இந்த சமூகத்துல இன்னைக்கும் சாதி ரீதியா ஆஹ் அழுத்தி தாழ்த்தப்பட்டு அவங்களுக்கு எதிராக இந்த மாதிரி ஆணவ படுகொலைகள் நடக்கிறதுல வந்து ரொம்ப ரொம்ப இழிவான ஒரு நிலையில தான் இந்த சமூகம் இருக்குங்கிறத காட்டுது. திராவிடம்னா சமூக நீதி சமத்துவம்னு பேசுவாங்க. சமூக நீதி சமத்துவம்னா இன்னைக்கும் இந்த நிலை இருக்கிறத எப்படி ஒரு ஒரு மானம் நிறைந்த ஒரு சமூகமா நம்ம இதை கருத முடியும்? அப்ப இதை எதிர்த்து கடுமையான நடவடிக்கைகள் வேணும். ஏற்கனவே பல முறை பேசு பொருளாயிருக்கு. கிட்டத்தட்ட கடந்த ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளா இது வந்து தொடர் பேசு பொருளாக தான் இருக்கு. அதுவும் உச்சகட்டத்துக்கு போனது வந்து எடப்பாடி ஆட்சியில இருக்கும்போது, எதிர்கட்சியா Stalin இருக்கும்போது சங்கர் படுகொலை நடக்கும்போது பெரிய பேசு பொருளாச்சு. அன்னைக்கு தனி சட்டம் வேணும்ன்ற குரல் எழுந்துச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப மட்டுப்படுத்தப்பட்டது. இவங்க ஆட்சிக்கு வரும்போது பல இடங்கள்ல அது பேசு பொருளாச்சு. ஆனா இவங்க அதை ஒரு நிறைவான ஒரு வாக்குறுதியா கொடுக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் கொடுக்கல. என்னதான் சமத்துவம் பேசினாலும் இவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு சாதிய எண்ணங்கள் இருக்குங்கிறது தான் அதை காமிச்சது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கு. இந்த ஆட்சி அமைந்த பிறகும் பல ஆணவ கொலைகள் நடந்துச்சு. அதுல குறிப்பா இப்ப அண்மையில நடந்த கவினோட படுகொலை தான் வந்து இந்த சமூகத்தையே உலுக்கி பார்த்துருச்சு. காரணம் என்னன்னா, படிக்கல, சரியா அவங்க வந்து பண்போட இல்லை அப்படிலாம் தான் நீங்க சொன்னீங்க. அது எல்லாமே இருந்துச்சு. படிச்சுட்டான், மேல வந்துட்டான், அவன் சம்பாதிக்கிறான், சொந்த காலில் நிக்கிறான், எந்த வகையிலையும் குறைஞ்சவனா இல்லையா அவன். நீங்க எந்த காரணங்கள் சொன்னாலும் அவன் பார்க்கவும் அழகாதான் இருக்கான், நல்லா தான் இருக்கான், ஆஹ் படிச்சிருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், அவன் குடும்பத்தை அவன் பாத்துக்கிறான், இந்த பொண்ணையும் வச்சு காப்பாத்துறதுக்கான திறன் அவன்கிட்ட இருந்துச்சு. எல்லாம் இருக்கும்போது அவனை கொன்னுட்டீங்களே சாதிக்காகன்ற ஒரு கோபம் சமூகத்துல பெரிய அளவுக்கு எழுந்துச்சு. அப்ப அதுதான் திரும்பவும் தனிச்சட்டம் வேணும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தள்ளுது. இந்த அழுத்தம் அரசுக்கு இருக்கு. குறிப்பா திமுகவுக்கு தேர்தல் இன்னும் ஒரு ஆண்டுக்குள்ள இருக்கும்போது ரொம்ப அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஆட்சி அமைஞ்சல இந்த சமத்துவம் சமூக நீதினு பேசுறாங்க, பல இந்த மாதிரி சாதிய சிக்கல்கள் நடந்துச்சு. அதுதான் ஒரு கட்டத்துல இவங்களால அதை சமாளிக்க முடியாம ஒரு ஆண்டுக்குள்ளேயே நிறைய நடக்க சமாளிக்க முடியாம சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஐயா சுபவீரபாண்டியன் தலைமையில ஒரு குழு வேற அமைச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த குழு, இப்ப கவின் இறந்தாரு, அந்த இடத்துக்கு போய் ஒரு ஆய்வு செஞ்சு ஒரு அறிக்கையை கொடுத்தா அதை தடுக்கிறதுக்கு என்ன செஞ்சோம், ஏதாவது செஞ்சிருக்கணும்ல, எதுவுமே செய்யல. அப்ப இது மட்டும் இல்ல, நம்ம ஏகப்பட்ட இடங்கள்ல பார்த்திருக்கிறோம். மேல்பாதி கோயிலை பார்த்தோம், சேலத்துல ஒரு கோயிலுக்குள்ள போனதுக்காக ஒரு பையனை வந்து திமுகவோட அவர் எப்படி பேசினாருங்கிறத பார்த்தோம்.
ஒன்றிய செயலாளர். ஆமா.
இதெல்லாம் தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கு தமிழ்நாடு முழுக்க. இன்னமும் பல இடங்கள்ல ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்து அவங்க பொறுப்பை ஏத்துக்க முடியல, கொடி ஏத்த முடியல, அவங்க இருக்கையில போய் உட்கார முடியல, கையெழுத்து போட முடியல, இப்படி சிக்கல்களும் இருக்கு. இப்ப இது தொடர்ச்சியா இருக்கும்போது பெரிய அளவுக்கு கெட்ட பேர் ஏற்பட்டிருக்கு. சாதிக்கு எதிரானதுதான் திராவிடம், சாதி ஒழிப்பே திராவிடம், இப்படிலாம் பேசிட்டு இவங்க திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு இங்க வந்து இன்னமும் போன ஆட்சியில இருந்ததை விட சாதிய சிக்கல்கள் அதிகமா இருக்கிறதெல்லாம் வெளிப்படையா பாக்குறோம். அப்ப தேர்தல் நெருக்கத்துல இருக்கும்போது ஏதாவது செய்யணுமேங்கிறதுக்காக அமைக்கப்பட்டதான் இந்த நீதிபதி பாஷா தலைவுல தலைமையில அமைச்சிருக்கிற இந்த குழுவை பாக்குறேன். இப்ப இந்த ஆணையம் என்ன புதுசா செய்ய போகுது? நீங்க ஏற்கனவே சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒண்ணு அமைச்சிங்க. அந்த குழு செய்யாதது எதை இந்த நீதியரசர் தலைமையிலான ஆணையம் செய்ய போகுது?
என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னென்ன சட்டங்கள்லாம் எப்படி இந்த சட்டத்தை வடிவமைச்சா ஒரு குற்றவாளி தப்பிக்க முடியாத அளவுக்கு இது இருக்கும் அப்படின்னு அனைத்து விதமான சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ந்து ஒரு சட்டத்தை உருவாக்க தான் நீதியரசர் இந்த பாட்ஷா தலைமையில ஒரு குழு வந்து போட்டிருக்கோன்றாங்க. விசிகா இதை வரவேற்கிறாங்க, நல்ல ஒரு முன்னெடுப்பு தான் அப்படின்னு வரவேற்கிறாங்க.
விசிகா வரவேற்கிறத ஒரு பெரிய செய்தியா சொல்லாதீங்க. விசிகா வந்து திமுகவுக்குள்ள இருக்கிற ஒரு அணி மாதிரி தான், அதனால அவங்க அப்படிதான் வரவேற்பாங்க. அதை வச்சுக்கலாம் நம்ம பார்க்க முடியாது. சரி, தப்பிக்கவே முடியாத அளவுக்கான ஒரு சட்டத்தை அமைக்க, ஸ்டெல்த் ப்ரூஃபா நீங்க ஒரு சட்டத்தை அமைக்க போறீங்க, அதை நாங்க நம்பணும் இல்லையா? நான்கு ஆண்டுகள் நான்கரை ஆண்டுகள் என்ன செஞ்சீங்கன்ற கேள்வி வருதுல. முதல் நீங்க உங்களுக்கு உண்மையிலேயே நோக்கம் இருந்தா ஆட்சி தொடங்கும் போது இந்த ஆணையத்தை அமைச்சிருந்தீங்கன்னா சரி.
இல்ல சாலைகளுக்கெல்லாம் பேரை மாத்தணும், அதுக்கப்புறம் வந்து சமூக நீதி விடுதி அப்படின்னு மாத்தணும்,
ம் சாலைகளுக்கெல்லாம் சாலைகளுக்கு பேரை மாத்திட்டு பாலத்துக்கு பேரை வச்சிருவீங்க என்ன?
அது இருக்கட்டும், அதுக்கப்புறம் சமூக நீதி விடுதின்னு மாத்தணும் இல்லையா?
ஆஹ் ஆஹ் சரி, இதான் சொல்றேன் திரும்ப திரும்ப. இங்க என்ன நடக்குதுன்னா, ஆதி திராவிட பள்ளிகள்னு இருந்துச்சு, அந்த பள்ளிகளை ஒழி ஒழிக்கிறதுக்கான வேலை திட்டம் நடந்துச்சு, இதே ஆட்சியில தான் நடந்துச்சு. இப்ப இந்த மாதிரி தொடர்ச்சியா நம்ம சுத்தி பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏற்கனவே எதுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு இந்த மாதிரி தனித்தனி கட்டமைப்புகள்னா, அவங்களுக்கு தனித்துவமா, அதாவது நீங்க பொதுவா எல்லாருக்கும் செய்யறதை விட தாழ்த்தப்பட்டு இருக்காங்க, நீண்ட காலமா தாழ்த்தப்பட்டிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு சென்றடைகிறதுக்கு தனியா ஒதுக்கி அவங்களுக்குன்னு போகணும், அவங்க மட்டுமே அதை பயன்படுத்தணும். அதுக்காக தான் இந்த மாதிரி பல அமைப்புகள் பல கட்டமைப்புகள் உருவாக்கப்படுது. அதையே சீர்குலைக்கிறதுக்கு பார்த்த நீங்க இன்னைக்கு தனியா ஆணையம் வச்சு யாரும் தப்பிக்க முடியாத அளவுக்கு ஒரு சட்டத்தை, முதல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க, அதுபடி தண்டிங்க, குறைந்த அளவு அந்த வாட்ச நடக்கட்டும், அதுக்கப்புறம் அதுல எப்படி தப்பிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு இன்னும் கூட நீங்க அதை சீர்படுத்திக்கலாம். ஆனா நாங்க பண்ணவே மாட்டோம், எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு தப்பிக்க முடியாத ஒரு சட்டத்தை தான் கொண்டு வருவோம்னா இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சட்டம் வந்திருக்கா? கொலை பண்ணவன் தப்பிச்சிருக்கான்ல, இப்பவும் தப்பிச்சான்ல, பாலியல் வன்புணர்வு செஞ்சவன் தப்பிச்சுட்டு தானே இருக்காங்க. அப்ப இதெல்லாம் நடக்கும்போது நீங்க எப்படி இந்த சட்டத்தை மட்டும் சரியா கொண்டு வரீங்க? சரி, அந்த நோக்கம் இருந்துச்சுன்னா கவின் படுகொலை நடக்கும் போதும் இதே கேள்விகள் எழுந்துச்சு. அன்னைக்கே இந்த ஆணையத்தை அமைச்சிருக்கலாமே. அன்னைக்கு என்ன சொன்னாங்க? கொலை கொலை தான், அது எதுக்கு செய்யப்பட்டா என்ன சொன்னாங்கல்ல? இதே திமுகவை சார்ந்தவங்க தானே பேசினாங்க. அப்ப அப்ப பேசினதை நம்புறதா இல்ல இப்ப நீங்க சொல்றதை நம்புறதா? இவங்க வந்து சும்மா கண் துடைப்பு தான்.
இல்ல அந்த எண்ணமே இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
திமுக சத்தியமா கிடையாது. இருந்துச்சுன்னா இதெல்லாம் நடக்காது. இந்த காலகட்டத்துல நடக்க. இவங்க கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள், அறுபத்தி ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் இப்ப ஆண்டுட்டாங்க இந்த திராவிட கட்சிகள், இரண்டு திராவிட கட்சிகள். இவங்க நினைச்சிருந்தா இந்நேரம் இது இல்லாம ஆக்கியிருக்கலாம். சமூகம் எங்கேயோ வந்துருச்சு. இங்க இன்னைக்கும் சாதி ஓரளவுக்கு ஒழிஞ்சிருக்கு, பெரிய அளவுக்கு பாகுபாடுகள் இல்லைன்னா அது இங்க இருக்கிற தொழில்நுட்ப வளர்ச்சி தான்.
இல்ல இந்தியா ஓகே.
அது அதுதான் இங்க வந்து ஒழிச்சிருக்க தவிர இவங்க முயற்சி எடுத்து எதையும் ஒழிக்கல.
இல்ல இந்தியா முழுக்க இந்த ஹானர் கில்லிங் நடக்குது.
இன்னைக்கும் இருக்கு. நீங்க தானே சொல்றீங்க திராவிட மாடல் நம்ம தான் முன்னோடி, எல்லாருக்கும் முன்னோடியா நம்ம தான் இருக்கோம், தமிழ்நாட்டை பார்த்து தான் எல்லாரும் கத்துக்கிறாங்கன்னு சொல்றீங்களே. இதை கத்துக்கிட்டாங்கன்னா மத்தவங்களுக்கும் உங்களுக்கும் வேறுபாடு இல்லையா? கிட்டத்தட்ட ஆணவ படுகொலையில நீங்க ரெண்டாவது இடத்துல இருக்கீங்க மொத்த இந்தியாவுல மாநிலங்கள்ல. இதை வச்சுட்டு நீங்க எப்படி முன்னேறிய மாநிலம்னு வேற பீத்திக்க முடியும்? நாங்க கொடுத்த ஆட்சி தான் அப்படியே கனடாவுக்கே முன்னோடியா இருக்கு எங்க ஆட்சி அப்படின்னு பேசுறாங்க. இதெல்லாம் சும்மா பேசுறது வெற்று கூச்சல்கள் தான். நேத்து கூட போராடினாங்கல்ல, இந்த அல்வா கடை சண்டை நடந்துச்சு இல்லையா?
ஆமா.
அதுல ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதுல பத்து விழுக்காடு கூட இது வரைக்கும் நிறைவேற்றலன்னு சொல்லி தான் குற்றச்சாட்டே வைக்கிறாங்க. அப்படித்தான் இதையும் பாக்குறேன். இதுவும் சும்மா இப்போதைக்கு நம்ம வாய் அடைக்கிறதுக்காக, தேர்தல் வரைக்கும் திரும்ப இது பேசு பொருள் ஆகாம இருக்கிறதுக்காக, குறிப்பா பட்டியல் சாதி மக்கள்கிட்ட போய் இவங்க பரப்புரை செய்யும் போது, தேர்தலை போய் வாக்கு கேட்கும் போது அவங்க இந்த கேள்வியை கேட்டா பதில் சொல்றதுக்கு நாங்க ஆணையம் அமைச்சிருக்கோம், அதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு ஆணையமா தான் நான் இதை பாக்குறேன் தவிர இவங்களுக்கு உண்மையிலேயே நோக்கம் கிடையாது. இவங்களுக்கு நோக்கம் இருந்தா இந்த ஆணையம் தொடக்கத்திலேயே அமைக்கப்பட்டிருக்கும். சமூக நீதி கண்காணிப்பு குழுன்றது அமைக்கப்பட்டிருக்காது. இந்த ஆணையம் அமைச்சு அன்னைக்கே சட்டம் இயற்றிருக்கலாம். ஆணையமே தேவையில்ல, சட்டமே இயற்றிடலாம். சட்டத்துக்கான வரைவு எல்லாமே தயாரித்து ஏற்கனவே வச்சிருக்கிறாங்க. நீதியரசர் சந்துரு உட்பட எல்லாருமே அதை பத்தி முன்மொழிஞ்சிருக்காங்க, பேசியிருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியாதது அவங்களால செய்ய முடியாத இப்ப புதுசா நீங்க ஒரு நீதிபதி அமைச்சு செஞ்சிருவீங்களா? அப்ப இத்தனை நான்காண்டுகள் சமூக நீதி கண்காணிப்பு குழுன்னு ஒண்ணு அமைச்சிங்களே, அது தோல்வி தானே? அப்ப அந்த குழுவை கலைச்சிருங்க. அந்த குழுவை கலைச்சிட்டு இந்த ஆணையத்தை அமைச்சு நாங்க இப்ப செய்யறோம்னு சொல்லுங்க. ஓரளவுக்காவது சரி அந்த குழுவை அமைச்சாங்க, சுபவிக்கு சரியா செயல்பட தெரியல, அதனால அந்த குழுவை கலைச்சிட்டாங்க. இப்ப புதுசா ஆணையத்தை வச்சு செய்யறாங்கன்னு பார்க்க முடியும். நீங்க எந்த, அதாவது பல வேலைகளை செய்யறீங்க, அடுத்து ஒரு கேள்வி வருது, அதே திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து ஒரு கேள்வி வந்தா திரும்ப இன்னொரு ஒரு ஆணை ஆணையம் அமைப்பீங்க. இப்ப கேள்வி வந்ததுக்கு இந்த ஆணையம், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப வேற வேற வடிவத்துல இந்த கேள்வி வந்துச்சுன்னா திரும்ப வேற ஏதாவது ஒண்ணு செய்வாங்க. இப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அது நிறைவடைந்துடக்கூடாது. இந்தியா நீங்க பாக்குறீங்களா, இந்திய ஒன்றிய அளவுல என்னென்ன சிக்கல்கள் இருக்கோ அதெல்லாம் அப்படியே வச்சுக்குவாங்க. காரணம் என்ன? சிக்கல்களுக்கு தீர்வு கண்டுட்டா அவங்களால அரசியல் செய்ய முடியாது. அதே மாதிரிதான் இங்கேயும் இந்த சிக்கலும். ஆணவ படுகொலை நடக்கக்கூடாதுங்கிறது மு க Stalin ஓட நோக்கமா இருந்தா இந்நேரம் சட்டத்தை நிறைவேற்றி இருப்பார். இதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும், அதுதான் அவரோட நோக்கம். அதுக்குதான் ஒரு குழு, அப்புறம் ஆணையம், இப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும்.
இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்க வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம். நேற்று சட்டப்பேரவையில வந்து உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு EPS அவர்கள் ஒரு ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறாரு. கொஞ்சம் கிண்டலா திமுக எந்த விஷயத்தையுமே வந்து நிறைவேற்றாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் உருட்டுக்கடை அல்வான்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் வந்து கொடுக்குறாரு. உள்ள பார்த்தா ஃபுல்லா காலி இதுவா இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த உருட்டுக்கடை அல்வா? ஓகேவா? பத்து பர்சன்ட் தான் நிறைவேற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தொண்ணூறு எண்பது தொண்ணூறு பர்சன்ட் நிறைவேற்றிட்டோம் அப்படின்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த விமர்சனம்?
சரி, அதுக்கு பதில் சொல்ற, இப்ப எடப்பாடி வந்து இதை குற்றச்சாட்டா வைக்கிறாரு. அப்ப அதுக்கு பதில் சொல்றவங்க, இது ஐநூத்தி இருபத்தைந்து வாக்குறுதிகள் கொடுத்தோம், அதுல நாங்க நானூத்தி எழுபத்தைந்தோ இல்ல ஐநூறோ நிறைவேற்றிட்டோம் சொல்ல வேண்டியதுதானே, அதை ஏன் சொல்லல? அதுவே காட்டுதுல பொய் தான், அது பொய் தான். எடப்பாடி முன்வைக்கிற அந்த குற்றச்சாட்டு உண்மை. இவங்க பத்து விழுக்காடு கூட நிறைவேற்றலைங்கிறது உண்மை, அதை ஏத்துக்கிறோம். அதை கேட்கிற அந்த தகுதியோ தார்மீகமோ அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இருக்காங்கிறதா நம்ம கேள்வி இந்த இடத்துல. அப்ப திமுக இப்படிதான் இருந்திருக்கு. இந்த ஆட்சியில மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி ஆட்சி தொடர்ச்சியா ஆட்சி செய்யும் போது அவங்க ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்போது அவங்க கொடுத்த ஒரு வாக்குறுதி கச்சத்தீவை மீட்போம், மீட்டுட்டாங்களா? அதேதான், அந்த மாதிரிதான் இது. இப்ப இவங்க சொன்னதுலேயே சில எடுத்துக்காட்டுகளை எடுத்து சொன்னாங்க. நீட்டு விலக்கு சொன்னாங்கல்ல, அது வாக்குறுதி தானே. என்ன சொன்னாரு? வெக்கம், மானம், சூடு, சொர்ண, மாணவர்கள் மேல கொஞ்சமாவது கனிவு, இதெல்லாம் இருந்தா இது செய்ய முடியும். அது எங்க முதல்வருக்கு, எங்க எங்க தலைவருக்கு தான் இருக்கு, அவர் வந்து செய்வாருன்னு அவங்க அப்பாவை பத்தி அவரே பேசினாரு. நடந்துருச்சா? இப்போ கேஸுக்கு மானியம் கொடுப்போம் நாங்க, நூறு ரூபாய் கொடுத்தாங்களா இன்னைக்கு வரைக்கும்? பேச்சு அது அதை பத்தி நான் பேச்சாவது எங்கேயாவது வந்து நீங்க பாத்துருக்கீங்களா இந்த நாலரை வருஷத்துல? பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்னு சொன்னாங்க, அப்பவே பெரிய பேச்சு இருந்துச்சு. அது எப்படி நீங்க குறைப்பீங்க? நாங்க குறைப்போம், அதுக்கான வழிவகைகள் இருக்கு, நாங்க எல்லாத்தையும் ஆய்ந்து பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை ஏன் செய்யல?
மாதம் முன்முறை மின் கட்டணம் சொன்னாங்க,
ஆஹ் மாதம் ஒரு முறை நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம கிட்டத்தட்ட நம்ம செலவு மின்சாரத்துக்கான நம்மளோட செலவு வந்து பாதி கூட ஆகாது, அதை விடவும் குறைவாயிடும். ஏன்னா மாதம் மாதம் பண்ணும்போது அந்த இது இருக்கு, ஸ்லாப் இருக்கு, அதுக்குள்ளேயே வந்துடும்.
ஸ்லாப்.
அப்ப எல்லா வகையிலையும் இது சும்மா ஒரு நாலு எடுத்துக்காட்டு, அவங்க ஒரு இருபது எடுத்துக்காட்டோ என்னவோ எடுத்து பேசியிருக்கிறாங்க. அப்ப மகளிர் உதவித்தொகைன்னு கொடுக்குறாங்க. அது வந்து அப்புறம் முத சொல்லும் போது அனைத்து குடும்ப பெண்களுக்கும் உதவித்தொகைனாங்க. அப்புறம் என்ன ஆச்சு? தகுதி வாய்ந்த அப்படின்னு தகுதியை கொண்டு வந்தாங்க. அப்புறம் தேதி போட்டிருக்கோமான்னு கேட்டாங்க. இப்படி அதுதான் திமுக. என்னன்னா இந்த திருட்டுத்தனங்களையும் செய்யும். அந்த அது திருட்டுத்தனம் இல்லை, நாங்க தான் சரியா செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி அதை நியாயப்படுத்துறதுக்கு உருட்டையும் செய்யும். அதனாலதான் இது உருட்டு கடை அல்வாவா இருக்கு.
கடையல்வா. ஓகே.
அதிமுகனா அது வெறும் திருட்டா இருக்கும், உருட்ட தெரியாது. இந்த அளவுக்கு உருட்டு அவங்களுக்கு வராது. அதனால அவங்க திருட்டு அதிமுகவா, திருட்டு கடை அல்வாவா அதிமுக இருக்கும். அதுதான் அவங்க போட்டாங்க. இவங்க வந்து உருட் உருட்டு கடை அல்வான்னு இவங்க போட்ட உடனே அவங்க உடனே ஒரு வடிவமைப்பு போட்டு அவங்கள பத்தின பரப்புரை செய்யறதுக்கு திருட்டு கடை அல்வான்னு போட்டாங்க.
திமுக.
அது திருட்டு கடை அல்வா, இது உருட்டு கடை அல்வா. சரிதான், நம்ம வடிவேல் காமெடி தான் நமக்கு தோணுது. உண்மையா பேசுறவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் நல்லா மாறி மாறி உண்மையா பேசுங்கன்னு தான் நமக்கு.
ஓகே. இப்ப நீங்க திராவிடம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. Seeman அவர்கள் கூட காலைல வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, திராவிடம்னா என்னன்னே வந்து யாருக்கும் சொல்ல தெரியாது. முதலமைச்சர் Stalin அவர்கள் ஒண்ணு சொல்லுவாரு, EPS அவர்கள் ஒண்ணு சொல்லுவாரு. நேற்று கூட EPS அவர்கள் அண்ணா வழி திராவிடம் அப்படின்னு ஒரு மாத இதழ் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க அதிமுக. சோ எப்படி பாக்குறீங்க? திரும்ப இந்த திராவிடம் அப்படின்ற ஒரு விஷயம் பேசுபொருள் ஆகுதா? எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது கடந்த பத்தாண்டுகளாவே பேசு பொருள் ஆகிட்டு அடி வாங்கிட்டு தான் இருக்கு. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ் தேசியம் மேழ தொடங்கினதுல இருந்து இவங்க எப்படியாவது திராவிடம் திராவிடம் எல்லாத்துலயும் திராவிடத்தை பேச பாக்குறாங்க. பேசும்போதெல்லாம் அவங்களுக்கு அடிதான் விழுந்திருக்கு. ஏன்னா திராவிடம்னா என்ன அப்படின்னு இது வரைக்கும் இவங்க கொடுத்த விளக்கங்கள் இருக்குல்ல, எடுத்து போட்டீங்கன்னா எப்படி ஒரு முன்னூத்தி இருபத்தஞ்சு தாண்டி இருக்கும். அந்த அளவுக்கு இந்த இந்த கல்யாணம் தான் திராவிடம் அப்படின்னாரு, இந்த திட்டம் தான் திராவிடம் அப்படின்னாரு.
ஆமா.
இப்படிதான் இவங்க வந்து திராவிடத்துக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விளக்கம் கொடுப்பாங்க. திராவிடம்ன்றது இனம்னு கி வீரமணி சொல்லுவாரு, இவங்க வந்து பண்பாடு அப்படின்னு கனிமொழி சொல்லுவாங்க, ஆஹ் தத்துவம்னு சுப வீரபாண்டியன் சொல்லுவாரு, மு க Stalin வந்து இந்த திட்டம் இல்லை இந்த கல்யாணம் தான் திராவிடம்னு சொல்லுவாரு. இப்ப இது வரைக்கும் எதுவுமே சொன்னார். எடப்பாடி என்ன சொல்லியிருக்காரு, அவர்கிட்ட போய் திராவிடம்னா என்ன, திராவிடத்தை இப்படி விமர்சிக்கிறாங்க தமிழ் தேசிய தரப்புன்னு சொல்லுவோம், அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் அறிஞர்கள் பாத்துக்க வேண்டியதுன்னு சொன்னவர் தான் EPS.
ஆமா.
ஆனா இன்னைக்கு இன்னைக்கு உடனே அவர் அண்ணா வழி திராவிடம் அப்படின்னு.
அண்ணா வழி.
ஏன்னா பெரியாரை போட்டு அடிச்சு நொறுக்குனது, அடிச்ச அடியில Periyar மண் இல்லடா இது, பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு சொன்னதோட விளைவு அவரை விட்டுட்டு நம்ம அண்ணாவை தூக்கிப்போம், அண்ணா வழி திராவிடம்னு சொன்னா அண்ணா வந்து மொழி இனத்தெல்லாம் வந்து அவரு திராவிடம்ன்ற தத்துவத்தை ஏத்துக்கிட்டாரு, அவர் வழி வந்தவங்க யாரும் சரியில்லை இதெல்லாம் சொன்னாலும் அவர் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் எதிராக எதுவும் பெருசா பேசினார். Periyar நேர் எதிராக பேசியிருக்கிறார், அண்ணா பெருசா பேசினதில்லை. அதனால அண்ணாவை ஒரு கவசமா பயன்படுத்திக்கிட்டு திராவிடத்தை தூக்கிட்டு வருவோம் அப்படின்னு வந்துட்டு இதுல இவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது வந்து அதாவது குடும்ப ஆட்சி செய்யற திராவிடம், திராவிடத்தோட எதிர்மறை தான் திமுக, நாங்க தான் நேர்மறை, நாங்க தான் மாசற்ற திராவிடம் அப்படிங்கிறாரு. திராவிடம்ன்றதே மாசுங்கிறவங்க இவர் சொல்றாரு.
அப்ப திரா திராவிடத்தை புடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாஜக கூட இருக்காங்க.
அதான் அதான் அதுதான் நாங்களும் சொல்றோம். நாங்க சொல்றது என்னன்னா திராவிடம்ன்றதே மாசுதான், அது என்ன மாசற்ற திராவிடம் அதுல, அதுதான் நம்ம கேள்வியா இருக்கு. இதுல இன்னொன்னு என்னன்னா திராவிடம்ன்றது ஆரியத்துக்கு நேர் எதிரானதும்பாங்க. ஆரியத்தின் கட்சி தான் பாஜக. அந்த பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு இவங்க வந்து திராவிடம், நாங்க தான் உண்மையான திராவிடம், அவங்க போலி திராவிடம் அப்படிங்க.
திராவிடமே போலி தாங்க. அதனால தாங்க நீங்க பாஜகவோட கூட்டணி வைக்கிறீங்க, அவங்க Congress ஓட கூட்டணி வைக்கிறாங்க. இதனாலதான் நாங்க திராவிடத்தை வெறுக்கிறோம். திராவிடம்ன்றது இந்த மண்ணுக்கு தேவையில்லாததுன்னு நினைக்கிறோம். திராவிடம்ன்றது தமிழர் அல்லாதோர் தமிழரை ஆள்வதற்கும் இங்கு நல்ல வளமாக வாழ்வதற்கும் உருவாக்குன ஒரு தத்துவம்ன்றதான் எங்களோட புரிதல், நாங்க முன்வைக்கிற கருத்து. அப்ப அதுக்கு எதிராக செயல்பாடுகள் ஏதாவது இருந்தா நம்ம ஏத்துக்கலாம். இப்ப இங்க என்ன நடந்துச்சு? சாதி ஒழிப்பு தான் திராவிடம், சமத்துவம் தான் திராவிடம், எல்லாருக்கும் எல்லாம்ன்றதான் திராவிடம் மு க Stalin சொல்வார். அனைவருக்கும் அனைத்தும் தான் திராவிடம்னு இப்போ EPS நேத்து நீங்க சொல்ற அந்த அண்ணா வழி திராவிடம்ன்ற இதழ்ல கேள்வி பதில் பகுதியில அப்படிதான் சொல்லியிருக்கிறாரு. எல்லாருக்கும் எல்லாமுக்கும் அனைவருக்கும் அனைத்துக்கும் என்ன வேறுபாடு? இத்தனை நாள் இவங்க திருட்டு, வெறும் திருட்டு. ஆனா அவங்க திருட்டும் உருட்டுமா இருந்தாங்க. இப்போ உருட்டுறதுக்கு முயற்சி பண்றாரு எடப்பாடி. அப்படிதான் நம்ம இதை பார்க்க முடியும். இப்ப இதுல
இல்ல, மக்கள் கிட்ட அந்த திராவிடம்ன்றது எடுபடுறதுனால தானே திரும்ப அதை கொண்டு வராங்க. அது எடுபடவே இல்லை, அது ஒரு நெகட்டிவா பாக்க பாக்குறாங்க மக்கள் அப்படின்னா ஏன் திரும்ப அண்ணா வழி திராவிடம், அந்த திராவிடம்ன்ற விஷயத்த அதிமுக தூக்கி பிடிப்பாங்களா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
இவ்வளவு இவ்வளவு நாள் திராவிடம்னு பேசிதான் அதிமுக வாக்கு வாங்குச்சா? நீங்க இதுக்கு முன்னாடி எப்ப பாத்திருக்கீங்க திராவிடத்தை தூக்கி பிடிச்சி பேசி எடப்பாடியோ அல்லது ஜெயலலிதா அம்மையார் இருக்கும் போதே திராவிடத்தை தூக்கி பிடிச்சி திராவிடம் தான் எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் இப்படிலாம் எத்தனை முறை பேசிருக்காங்க?
இல்ல பண்ணல, இல்ல பேசல. ஆனா இப்ப பண்றாங்கல்ல, அத மக்கள் கிட்ட எடுபடும் தானே அதை பண்றாங்கன்ற.
தான் எடுபடம்லாம் இல்லைங்க. இது வந்து மக்கள் என்னன்னா இவங்க ரெண்டு கட்சிகள் பெரிய அளவுக்கு கட்டமைப்பு ரீதியா வலு வலிமையா இருக்காங்க. அது அது ஏத்துக்க வேண்டியதுதான். அதை எதிர்த்து தான் நம்ம இங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப அப்படி இருக்கிறவங்க இவங்க எதெல்லாம் கையில எடுக்கிறாங்க, இவங்களை எதிர்க்கிறதுக்கு இவங்க என்ன செய்யலாம்னு பாக்குறாங்க. இவங்க திராவிடம் திராவிடம்னு பேசுறாங்க, இப்ப நானும் பேசுறேன்னு பேசுறாங்க, அவ்வளவுதான். எல்லா ரெண்டு பேரும் ஒன்னதான் செய்வாங்க. நான் ரொம்ப எளிமையா கேட்கிறேன், திராவிடம்னு பேசுறாங்க, உண்மையான திராவிடம் நாங்க தான் பேசுறாங்க. இவங்களுக்கு வந்து தமிழ் இன மொழி பற்றெல்லாம் கிடையாது. இங்க வந்து சாதி ஒழிப்பு பேசுனாங்க, நீங்க சொன்னது போல சாலை பெயர்கள்ல இருக்கிற சாதியெல்லாம் தூக்குனாங்க. ஆனா பாலத்துக்கு போய் ஜிடி நாயுடு பாலம்னு பேர் வைக்கிறாங்க.
கி வீரமணி தப்பு இல்லைன்றாரு
வைக்கும் போது அதான் அது தப்பு இல்லை. ஏன்னா அந்த நோக்கமே போயிருமா, அடையாளமே தெரியாம போயிருமா.
போயிரும்.
அது எதுக்காக செய்யறோமோ அந்த அடையாளமே தெரியாம போயிருமா. அது அதிமுக எதிர்த்துதா ஆதரித்தாங்க, சரிதான் தான் சொல்றாங்க. இதான் ரெண்டுக்கும் என்ன மாற்று? நீங்க உண்மையிலேயே நீங்க தான் சரி, அவங்க போலி திராவிடம் சாதி பெயரோட வைக்கிறாங்க, நீங்க அப்ப அதையாச்சும் கேட்டிருக்கணும்ல, சாதி பெயரை நீக்கிட்டு வெறும் ஜிடி பாலம்னு வெய்யின்னு. அதை கூட கேட்கல. அப்புறம் என்ன திராவிடம்? இதனாலதான் சொல்றோம் திராவிடம்ன்றதே போலி தான், திராவிடம்ன்றதே மாசு தான். மாசற்ற திராவிடம்னு இங்க ஒண்ணுமே கிடையாது, உண்மையான திராவிடம்னு ஒண்ணும் கிடையாது. ஆரியத்தை எதிர்க்கிறதா சொல்லுவாங்க, ஆரியத்தோட கூட்டாளியா எந்நேரமும் இருப்பாங்க. நீங்க சிந்திச்சு பாருங்க, கடந்த காலங்கள்ல ஆர் எஸ் எஸ் பின்புலத்துல இருந்திருக்கு, Congress க்கும் சில நேரங்கள்ல பின்புலமா இருந்திருக்கு. அவங்க கட்சின்னு அவங்க எண்பதுல பாஜகவை தொடங்கின பிறகு முழுக்க முழுக்க பாஜகவை வளர்க்கறதுக்கு வேலை செஞ்சிருக்கு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல எல்லாம் ஆர் எஸ் எஸ் சார்ந்த அல்லது ஆரிய சித்தாந்தம் சார்ந்த செயல்பாடுகள்ல Congress உம் ஈடுபட்டிருக்கு, பாஜகவும் ஈடுபட்டிருக்கு. Congress ஓடவும் இந்த ரெண்டு கட்சியும் கூட்டணியில இருந்திருக்கிறாங்க, பாஜகவோட இந்த ரெண்டு கட்சியுமே கூட்டணியில இருந்திருக்காங்க. அப்புறம் என்ன திராவிடம்? இதுல என்ன போலி, இதுல என்ன உண்மை?
இதுல என்ன நேர்மறை, இதுல என்ன எதிர்மறை? ரெண்டும் ஒண்ணுதான். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி சொல்றோம், Congress வந்து ஒரு கதர் கட்டிய பாஜக, இது வந்து ஒரு காவி கட்டிய Congress, இவ்வளவுதான். அவங்களுக்குள்ள வந்து பெருசா கொள்கை ரீதியான மாறுபாடுகள் இருக்காது. இது கொஞ்சம் மென்மையா இருக்கும் Congress, அவங்க கொஞ்சம் வன்மையா இருப்பாங்க பாஜக. அதே தான் இங்கேயும் அதிமுக திமுக, இவங்களும் அதே மாதிரிதான் கொஞ்சம் மென்மையா இருப்பாங்க அதிமுக, அவங்க கொஞ்சம் வன்மையா இருப்பாங்க திமுக. அவ்வளவுதானே தவிர திராவிடம்ன்றதை வச்சுக்கிட்டு இங்க இருக்கிற மக்களுக்கு உண்மையை நான் நல்வாழ்வு கொடுக்குறாங்கன்னா இந்த ஐம்பத்தெட்டு ஆண்டு ஆட்சியில இவங்க கொடுத்துருக்கணும். இன்றைக்கும் எதற்காக காமராஜர் ஆட்சியை கொடுப்போம்னு வரவங்க எல்லாம் பேசுறாங்க. அப்ப நீங்க அதுக்கு பிறகு அதை விட நல்ல ஆட்சி கொடுக்கலங்கிறதுன்னு அது காட்டுது. இப்ப அந்த இடத்துல திராவிடம் தோத்துருச்சுங்கிறது தான் நம்ம பாக்குறோம்.
ஓகே. Seeman சமீப காலமாக ரொம்ப சைலண்டா அரசியல் பண்றாரா?
சைலண்டானா மேடையில பேசினா கத்தி கத்தி பேசுறாரு, நாங்களாம் ஆ ஊன்னு பேச மாட்டோம்னு ஒருத்தர் பேசினாரு, அப்புறம் அண்ணன் சைலண்டா பண்றாருன்னு சொல்றீங்க.
முன்னாடி ஓகே. இல்ல இப்போ வந்து திமுகவை எதிர்க்காம ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு Seeman அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் இருக்குல்ல. இப்போ
அண்ணனோட பேச்செல்லாம் பாக்குறீங்களா?
காலைல கூட பிரஸ் மீட் பார்த்தேன், பாக்குறேன்.
செய்தியாளர் சந்திப்புலாம் பாக்குறீங்களா? எங்கேயாவது திமுக எதிர்க்காம இருந்திருக்கிறாரா?
இல்ல திமுக எதிர்க்க, ஆனா அந்த முன்னாடி இருந்த வீரியம் இப்போ அந்த எதிர்ப்புல இல்லைன்னு.
இல்ல, அது வந்து உருவாக்கப்படுற ஒரு கருத்து உருவாக்கம் தாங்க. இங்க என்னன்னா தொடர்ச்சியா ஊடகங்கள்ல நாம் தமிழருக்கு ஒரு பெரிய வலிமை கிடையாது.
ஓகே.
நமக்கு சமூக வலைதளங்கள், சமூக ஊடகங்கள் தான் இருக்கு. அதுலயும் கூட பாத்தீங்கன்னா அண்மை காலத்துல இந்த புதுசா வந்திருக்கிற கட்சி அவங்க வந்து காசை கொடுத்து ஆட்களை இறக்கி இந்த நரேட்டிவ் செட்டிங், இந்த கதை உருவாக்க வேலைகளை செய்யறாங்க.
காசு கொடுக்குறாங்களா?
கருத்து செய்யறாங்க, கட்டாயம் செய்யறாங்க, கொடுத்தே செய்யறாங்க, கொடுத்தே செய்யறாங்க.
ஓகே, காசு கொடுத்து செய்யறாங்க
என்னால உறுதியா சொல்ல முடியும்.
TVK.
ஆமா செய்யறாங்க.
ஓகே
இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, எங்க கொடுத்தாங்க, யாரு கொடுத்தாங்கன்னு நம்ம பேசலாம். ஒரு வலையொலியும் ஒரு ஊடகமும் என்னால சொல்ல முடியும்.
ஓகே
இது இதை தாண்டி இன்னும் சொல்லணும்னா அடுத்து நம்ம சொல்லலாம். அவங்க யாராவது அதிகாரப்பூர்வமா தாவேக்காவில இருந்து இதை மறுக்க சொல்லுங்க. அடுத்த கட்டம் யாருக்கு கொடுத்தாங்க, எப்ப கொடுத்தாங்கலாம் பேசுவோம்.
காசு வாங்கிட்டு NTK பேச NTK பேசுறாங்க.
செய்யறாங்க, கட்டாயம் செய்யறாங்க. ஆமா, அது ஏன்னா அண்ணன் Seeman முன்வைக்கிற கருத்து, நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற கருத்து வந்து கொள்கை ரீதியாக அவங்க எங்கெல்லாம் பிழையா இருக்காங்களோ அங்கெல்லாம் போட்டு அடி அடின்னு அடிக்கிறோம்.
ஓகே ஓகே.
அவ்வளவுதான் நம்ம செய்யறது. நம்ம வந்து தனிப்பட்ட தாக்குதல் இது வரைக்கும் யாராவது Vijay மேல தாக்குனதா நீங்க பாத்திருக்கீங்களா? நாம் தமிழர் தரப்புல யாருமே செய்யல. அப்ப இதை செய்யறோம். இதை எதிர்கொள்றதுக்கு நல்ல வலிமையான கருத்து இருக்கணும். அவங்க கிட்ட இல்ல. வலிமையான கொள்கை இருக்கணும், கொள்கை பிடிப்பு இருக்கணும். அதுவும் இல்ல. அதனால எதிர்கொள்ள முடியல. எதிர்கொள்ள முடியலன்னா என்ன பண்ணுவாங்க? திமுக இவ்வளவு நாள் என்ன செஞ்சுச்சோ அதையே செய்யறாங்க. அதனாலதான் திரும்ப திரும்ப கேட்கிறோம், இங்கதான் ஏற்கனவே ஒரு திமுக இருக்கு, இன்னொரு திமுக எதிர்க்கு அப்படின்னு போயிட்டு ஊடகத்துக்கு காசு கொடுக்கறது, அவங்கள வச்சு இவங்களை சந்திச்சாங்க, அவங்கள சந்திச்சாங்க, அதுக்கு பிறகு இங்க காசு வாங்கிட்டாங்க, அங்க காசு வாங்கிட்டாங்க, இவங்களை எதிர்க்க மாட்டாங்க, எங்களை மட்டும் எதிர்க்கிறாங்கன்னு பேசுறது. நீங்க எடுத்து பாருங்களேன், இந்த பேச்சுக்கள்லாம் வர தொடங்கின காலகட்டத்துல இருந்து கடந்த ரெண்டரை மாதங்கள் இது பேசிட்டே இருக்காங்க. இந்த ரெண்டரை மாதங்கள்ல அண்ணன் Seeman ஓட பேச்சுக்களை எடுத்து பாருங்க, செய்தியாளர் சந்திப்பு எடுத்து பாருங்க. பேச்சுகள் ஒரு மணி நேரம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசும்போது குறைந்தது ஒரு மணி நேரம் பேசுறாரு. ஒரு மணி நேரத்துல திட்டத்தட்ட நம்மளோட கருத்துக்கள், நம்ம முன்வைக்கிறது இயற்கை, மண்ணு, வளம்னு இதெல்லாம் பேசுறது வந்து ஒரு அரை மணி நேரம் பேசுறாருன்னு வச்சுக்கோங்க.
ஒரு இருபது இருபத்தைந்து நிமிடம் வந்து திமுக, அதிமுக, பாஜக, Congress இவங்களை எதிர்க்கிறாரு. ரெண்டு நிமிடம் இல்ல ஒரு நிமிடத்தை தாண்டி அவரு தவெகவை பத்தி பேசினதே கிடையாது. ஆனா தவெகவை மட்டும்தான் எதிர்க்கிறாரு, திமுகவை எதிர்க்க மாட்டாருன்னு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்பவும் நான் சவாலா சொல்றேன், ஒரே ஒரு நாள் அவர் முடிவு பண்ணிட்டு ஒரு மணி நேரம் தவெகவை நான் பேசுறேன்னு எடுத்தாருன்னா தாங்கவே மாட்டீங்க. அது அது அவர் செய்யல, அது அவர் நோக்கமும் கிடையாது. உங்களை இது வரைக்கும் அப்படிதானங்க இருந்திருக்கிறாரு. அண்ணன் திருமாவளவன் எவ்வளவோ எதிர்த்திருக்கிறாரு, விசிகாவை சார்ந்தவர்கள் எவ்வளவோ இழிவா பேசியிருக்கிறாங்க, பாமகலையும் நம்மளை எதிர்த்திருக்கிறாங்க, நம்ம கூட்டமே போட முடியாத அளவுக்குலாம் அழுத்தங்கள் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கட்சிகளை மதிமுக இன்னும் எத்தனையோ கட்சி சொல்லுங்க, அவங்கள எதிர்த்து எங்கேயாவது பெருசா பேசியிருக்கோமா? அவர் பேசியிருக்காரா? அண்ணன் Seeman பேசியிருக்காரா? மத்தவங்க பேசினா கூட திட்டுவார். அப்ப அந்த நிலையில தான் இன்னைக்கு வரைக்கும் கட்சியை வழிநடத்தி வந்திருக்கிறாரு. ஆனா இது வந்து ஒரு முற்றிலுமான ஒரு நூறு விழுக்காடு ஒரு அவதூறு தான்.
இல்ல படம்
நீங்க செய்தியாளர் சந்திப்பை சொல்றீங்க, செய்தியாளர் சந்திப்புகளை எடுத்து பாருங்க. பத்து கேள்வி கேட்கப்படுதுன்னா கேள்விகளுக்கு தானே பதில் பெரும்பாலும் செய்தியாளர் சந்திப்புல பத்து கேள்வி கேட்கப்படுதுன்னா அதுல ஏழு எட்டு கேள்வி இவங்க தான் Vijay யை பத்தியே கேட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா.
எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்றாரு அண்ணன் Seeman. கேட்க கேட்க திபு திபுன்னு ஓடுற ஆள் கிடையாது இல்லையா? ஓடுற தலைவர்களும் இருக்காங்க. அவங்கள பிடிச்சி கேள்வி கேட்டீங்கன்னா அவங்க எப்படி பதில் சொல்றாங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆழமான புரிதல் இருக்கு, நீங்க கேட்கிற கேள்வி அந்த அது சார்ந்த சிக்கல்கள்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கு திறனற்ற திராணியற்ற ஆட்கள் பதில் சொல்றவர்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்க வைப்பதும், அதுக்கு அவர் பதில் சொன்னாருன்னா வேற வழி இல்லை, பதில் சொல்லிதான் ஆகணும். அப்ப எங்களோட கருத்து நிலை என்னவோ அந்த கருத்துல இருந்து பதில் சொல்றாரு. நீங்க ஏன் Vijay எதிர்த்துட்டே இருக்கீங்க, Vijay எதிர்த்துட்டே இருக்கீங்கன்னா Vijay பத்தி நீங்க ஏன் கேள்வி கேட்கறீங்க?
இந்த Cinema கவர்ச்சி பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், அது மக்களுக்கு போகக்கூடாது, அது சரியில்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் படம் பார்த்துட்டு ரிவ்யூ சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்குல்ல. அதுவும் இட்லி கடை, அது இன்பநிதி அவர்கள் ப்ரொடக்ஷன். ஸோ அதை பார்த்துட்டு நம்ம வந்து ரிவ்யூ போ அதாவது பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி திமுக எதிர்ப்புல நிற்கும் அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
இப்ப இல்ல, அண்ணன் Seeman வந்து திரைத்துறையில இருந்து வந்தாருன்னு சொல்லுவாங்க. திரைத்துறையில இருந்து வந்தாலும் அவர் திரையை வந்து இங்க எடுத்துட்டு வந்து முதன்மைப்படுத்தி பேசுனது கிடையாது. தலைவரை பார்த்துட்டு வந்ததை பத்தி திராவிட கழக மேடைகள்ல பேசினதுலே பதிவுகளே இருக்கு. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா திரைக்கலையும் பேச்சும் ஒரு நாட்டின் மிக முக்கியமான வலுவான இரண்டு படைப்பிரிவுகள்னு தலைவர் என்கிட்ட சொன்னாருங்கிறத திராவிட விடுதலை கழக மேடையிலேயே அண்ணன் பேசியிருக்காரு. அப்பவே நாம் தமிழர் தொடங்குறதுக்கு முன்னாடியே, அதுக்கு பிறகும் தொடர்ச்சியா பேசுறாரு. நீங்க கடந்த பதினைந்து ஆண்டு கால அண்ணன் Seeman பேச்சு எடுத்து பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல இதை பதிவு செஞ்சிருப்பாரு. திரையும் பேச்சும் ரெண்டு படை வலிமை வார்ந்த படைப்பிரிவுகள்னு பேசியிருக்கிறாரு. அப்ப அந்த படைப்பிரிவுகளா தான் அதை பார்க்கணும். அது வந்து நம் மண்ணோட மக்களோட வலிகளை, மக்களோட வாழ்வியலை பேசணும் இந்த திரைத்துறை, திரைப்படங்கள் அப்படிங்கிறது தான் அண்ணன் சீமானோட கருத்து. தலைவரோட கருத்தா இருந்தது, அது கடத்தப்பட்டது. அண்ணன் சீமானோட கருத்தாவும் அதான் இருக்கு. அண்ணன் Seeman படம் எடுக்கும் போது அதை தான் செஞ்சுட்டு இருந்தார். அப்ப இன்னைக்கும் அந்த மாதிரி படங்கள் வரும்போது அதற்கு முதன்மை கொடுத்து அதை பாக்குறாரு, அதை பத்தின கருத்துக்களை சொல்றாரு, அதை தொடர்ச்சியா செஞ்சுட்டு தான் வந்திருக்கிறாரு. நீங்க சொன்ன இட்லி கடை படமும் நம்ம மக்களோட நம்மளோட வாழ்வியலை பத்தி பேசுது, அதுக்காக பார்த்தாரு. அது நீங்க இன்பநிதியோட ப்ரொடக்ஷன் சொல்றீங்க. அந்த இன்பநிதி இன்பநிதி இப்ப வந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அது அவங்க ப்ரொடக்ஷன் இல்லை, டிஸ்ட்ரிபியூஷன். ப்ரொடக்ஷன் வந்து வேற. அதே மாதிரிதான் அவங்களோட ரெட் ஜெயண்டோட ப்ரொடக்ஷனாவே தயாரிப்பாவே விடுதலை படம் வந்துச்சு. இன்னும் பல படங்கள் அதுக்கு முன்னாடி வந்திருக்கு. அந்த படங்கள் எல்லாமும் அண்ணன் Seeman பார்த்துட்டு கருத்து சொல்லியிருக்கிறாரு. ஏன்? அதுவும் நம் மண்ணோட மக்களோட போராட்ட கதைகளை பேசுது அப்படிங்கிறதுக்காக தான் அதையும் பார்த்துட்டு சொன்னாரு. சின்ன சின்ன படங்கள் நிறைய இருக்கு, பெரிய அளவுக்கு இங்க புறக்கணிக்கப்பட்ட படங்கள் இருக்கு. அதுக்கும் அண்ணனை கூப்பிடுவாங்க, அவர் போய் பார்த்துட்டு அதை பத்தி கருத்து சொல்லுவாரு. இதை சொன்னா அதுக்கு ஒரு வணிகம் இருக்கு, இவர் சொன்னார்னா அப்படின்ட்டு தான் அவங்களும் கேட்கறாங்க. அது நல்ல படமா இருந்தா போய் சொல்றாரு. அப்படிதானே இதை நம்ம பார்க்கணும்.
ஓகே.
இப்ப அப்படிதான் இந்த படத்தையும் பாக்குறாரு, பார்த்துட்டு கருத்தை சொல்றாரு, அவ்வளவுதான். அதுல இதுல வந்து அரசியலா அவங்க வந்து இன்பநிதி படம்னா அப்ப விடுதலை படத்தை பார்த்த போதுதான் அது எப்போ பேனா சிலையை உடைப்பேன்னு சொல்லிட்டு தான் பாக்குறாரு. அப்ப எதுக்காக பேனா சிலையை உடைப்போம்னு சொன்னவருக்கு நீங்க படத்தை போட்டு காட்டுனீங்கன்னு ரெட் ஜெயின்ட்ல போய் கேட்க வேண்டியதுதானே? எப்பவுமே இந்த கேள்வி வந்து இங்கதான் வைக்கப்படுது, அங்க போய் வைக்கப்படுறதே கிடையாது. உதயநிதி என்ன மைக்கை நீட்டி அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டவே முடியாதா? கேட்ட என்ன தலையை எடுத்துருவாங்களா? கேட்க வேண்டியதானே இந்த கேள்வியை. அண்ணன் Seeman ஐ பார்த்து, நாம் தமிழர் கட்சியை பார்த்து கேட்கிற ஊடகவியலாளர்கள் எத்தனை முறை திமுக கிட்ட போய் நீங்க பணம் கொடுத்தீங்களான்னு கேட்டிருக்கிறாங்க. நீங்க எதுக்காக உங்க உங்க தலைவரோட பேனா சிலையை உடைப்பேன்னு சொன்னவருக்கு படத்தை போட்டு காட்டுறீங்கன்னு கேட்டாங்க. செய்யல. அதுதான் இங்க ஊடக கட்டமைப்பு அப்படிதான் அப்படிதான் கட்டமைக்க விரும்புறாங்க. இத மறைமுகமா திமுகவும் விரும்புது. தவெக அவங்க என்ன பண்றாங்க, TVK வர்சஸ் DMK அப்படின்னு அவங்க ஒரு கருத்து உருவாக்கம் செய்யணும் முயற்சி செய்யறாங்க. அந்த முயற்சி திமுகவுக்கு பிடிக்காம இருக்கலாம். அப்ப நீங்க நாம் தமிழரோட சண்டை போடுங்கன்னு அவங்கள திருப்பி விடுறதுக்கான வேலையா இதை செய்யலாம். அப்ப தவெக செய்யற கருத்து உருவாக்கத்துக்கு எதிர்கருத்து உருவாக்கம் திமுக செய்யாம வேடிக்கை பார்க்குது. இதான் கேப்ரியல் அடிக்கடி சொல்லுவார்ல, இதை வந்து திமுக விரும்புது, தவெக இருக்கிறத, தவெகவின் இருப்பை திமுக விரும்புகிறது. அதுக்காக தான் இதை மறைமுகமா ஆதரிச்சுக்கிட்டு அவங்க மேல பெரிய நடவடிக்கை. கரூர் நடந்துச்சு, எவ்வளவு பெரிய ஒரு துயரம் அது. இன்னைக்கு வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க சொல்லுங்க? எடுத்திருக்கணுமா இல்லையா? கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். வேற எந்த கட்சி கூட்டத்திலேயாவது இப்படி நடந்திருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா? இந்த சமூகம் இப்படி இருந்திருக்குமா சொல்லுங்க? ஒரு நடிகர்ன்றதுனால, ஏற்கனவே திமுகவுக்கு ஒரு அச்சம் இருக்கிறதுனால, இல்ல திமுக இதை விரும்புறதுனால பெரிய நடவடிக்கையே எடுக்காம விட்டுட்டாங்க. இதனாலதான் அதுக்கும் சேர்த்துதான் சொல்றோம், இது ஒரு முதுகெலும்பற்ற ஆட்சி.
இப்ப TVK ஆதரிக்கிறவங்க எல்லாம் திமுகவையும் ஆதரிக்கிறாங்கன்றீங்க.
அப்படிலாம் சொல்ல நானு, திமுக விரும்புது அதிமுகவை எதிர்கொள்றதை விட தவெகவை எதிர்கொள்வது நல்லது.
ம் சரி, என்ன இதுல என்ன TVK இருக்கணும்னு?
ஏற்கனவே என்ன பண்ணாங்க, இருபத்தி நாலு தேர்தல்ல அதிமுகவை எதிர்கொள்வதை விட பாஜகவை நாங்க ஒரு எதிரியா காமிச்சு நாங்க இது பண்ணோம். அந்த அரசியல் எங்களுக்கு எளிதா இருக்குன்னு திமுக நினைக்குது, அதுக்காக செய்யலாம்.
திமுக
இப்ப TVK ஆதரிக்கிறாங்கல்ல, அவங்க அவங்க வந்து இது புரிஞ்சுக்கிட்டு தான் ஆதரிக்கிறாங்களா இல்ல புரியாம ஆதரிக்கிறாங்க?
அந்த புரிதல் இந்த அளவுக்கு ஆழமான அரசியல் புரிதல்லாம் அவங்களுக்கு இல்லை.
ஓகே,
அவங்களுக்கு இருக்கும்னு நாம எதிர்பார்க்கல. ஏன்னா அவங்க இந்த மாதிரி அரசியல் மயப்படுத்தப்பட்டுலாம் கட்சி தொடங்கி களத்துக்கு வரல. அவங்க நேரா வந்திருக்கிறாங்க. அது வரைக்கும் Cinema ரசிகர்களா இருந்தவங்க அரசியல் ரசிகர்களா வந்திருக்கிறாங்க. அப்படிதான் அவங்க செயல்படுவாங்க. அதுல பெரிய மாற்றம்லாம் நான் எதிர்பார்க்கல, நான் பார்க்கல. அதனால அதெல்லாம் அவங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு இப்போதைக்கு அவங்க தலைவர் என்ன சொல்றாரு, அவர் திரையில இருக்கும்போது அவர் என்ன சொன்னாலும் அதை அப்படியே பண்ணுவாங்க. இப்ப அதே மாதிரி அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, பண்றாங்க. அவங்களுக்கு ஆதரவா பேசுற கருத்துக்கள் எல்லாத்தையும் எடுத்து போடுவாங்க. அவங்களுக்கு எதிராக பேசுறவங்க எல்லாரையும் திட்டுவாங்க. இதுதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் அவங்களுக்கு செய்ய தெரியும். ஏன்னா ரசிகர்களா இருக்கும் போது அவங்க இதையே தான் செஞ்சாங்க. அவங்க படம் வந்து ப்ரமோஷன் வெளியிட்டா அதை எடுத்து ப்ரமோட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பிடிக்காத, அதாவது அவருக்கு எதிரான ஒரு நடிகர் இருக்காரு அப்படின்னா அந்த நடிகரோட படம் வரும்போது அந்த நடிகரை திட்டுவாங்க. அவ்வளவுதான் செய்வாங்க. அவங்களுக்கு அவ்வளவுக்கு தான் பழக்கப்படுத்திருக்கிறாங்க. அந்த பழக்கம் தான் அவங்களுக்கு அரசியல்லையும் வருது. அவங்க கிட்ட நான் இந்த அரசியல் மயப்படுத்தப்பட்ட செயல்பாடுகளை எதிர்பார்க்கல. ஆனா கட்சின்னு இருக்குல்ல, கட்சி தலைமைன்னு இருக்காங்களா, அவங்க கிட்ட இருக்கணும். அவங்க கிட்டயே இல்லையே. ஒரு சிக்கல் வந்தா களத்துல நிக்கணும்ன்றது கூட தெரியாம விட்டுட்டு ஓடுறவங்க கிட்ட இந்த அளவுக்கு ஆழமான புரிதலோட செயல்பாடுகளை நம்ம எதிர்பார்க்க முடியுமா? சின்ன பசங்க சின்ன பசங்க தான். அதை தான் அவங்க காமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நிறைய விஷயங்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.